Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பசங்களை படிக்க வைக்கிறது ரொம்ப சுலபம். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அவங்க மேலே கேர் எடுத்தாலே போதும், அவங்க ஈஸியாக படிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எல்கேஜி குழந்தைய எடுத்துக்கலாம். ஒரு எல்கேஜி குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? குழந்தை டயர்டாக இருக்குது, டிவி பாருமா அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் நம்ம அப்படி சொல்லாமல் நம்ம குழந்தைய தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிட்டு, இன்றைக்கி என்னம்மா ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க, என்ன நடத்துனாங்க, என்ன எழுதி போட்டாங்க, நீங்கள் என்ன எழுதினீங்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த குழந்த ஸ்கூலில் நடந்ததெல்லாம் கடகடன்னு சொல்லும். நம்ம அப்படியே ஹோம்ஒர்க்கை எடுத்து வச்சு ஹோம்ஒர்க் எழுத வச்சிடணும். இதை மாதிரி நம்ம வந்து ஒரு எல்கேஜி குழந்தையிலேருந்து நம்ம ஆரம்பித்தோன்னா அந்த குழந்த ஒரு 10 நாள் நீங்கள் வந்து எல்கேஜி குழந்தைக்கு வந்தோடனே ஹோம்ஒர்க் எடுத்து எழுத பழக்கப்படுத்திட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் 11ஆவது நாள்லேருந்து அந்த குழந்த வந்தோடனே நேராக பேகை எடுத்து ஹோம்ஒர்க்கை தான் எழுதும். இதை மாதிரி அந்த குழந்தைய ஒரு 10 வயசு வரைக்கும் நீங்கள் கரெக்டாக கவனிச்சிட்டிங்க, பக்கத்தில் உட்காந்து படிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா 11ஆவது வயசுலேருந்து நீங்கள் அவங்க படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ நம்ம ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அந்த மாதிரி பசங்களை எடுத்துக்கலாம். அந்த பசங்க வந்து நம்மளுக்கு வந்து எப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் விளையாடுறதுக்கு கூட ஒரு ஆள் தேவைப்படும். விளையாடுறது தனியாக உட்காந்து ஒரு குழந்த விளையாடாது இல்லையா? அதே மாதிரி தான் படிக்கிறதுக்கும் ஒரு ஆள் தேவைப்படுவாங்க அவங்களுக்கு. விளையாடுறதுக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் கூட இருந்தால் ஜாலியாக விளையாடுற மாதிரி, படிக்கும் போதும் ஒருத்தர் கூட இருந்தாங்கன்னா அவங்க ஜாலியாக சீக்கிரமாக படித்து முடிச்சிருவாங்க. அதுக்கு நீங்கள் தான் வந்து கூட உட்காரணும். ஒரு பேரண்ட்ஸு கூட உட்காந்து ஒரு குழந்த கூட படிக்கும்போது கூட உட்காந்துட்டா அந்த குழந்த அந்த ஹோம்ஒர்க்கையும் படிக்கிறதையும் டக்குன்னு கட கட கடன்னு செஞ்சு முடிச்சிடும். இல்லைனாக்கா நீங்கள் நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு போயிட்டோம்னா அந்த குழந்த புக்கை கையில் வச்சிட்ருக்குமே தவிர படிக்கவே படிக்காது. இதே வந்து ஒரு 9th standard 10th standard பெரிய பசங்களாயிட்டாங்க, ஒரு 15 இயர்ஸு டீனேஜ் பசங்களை நம்ம வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னா பசங்க பக்கத்தில் கண்டிப்பாக உட்காரணும். ஒரு 2 ஹவர்ஸ் அவங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அவங்க பசங்க நல்லா படிக்கும். 2 ஹவர்ஸ் அவங்க கூட உட்காருங்க. 4 மணி நேரம் செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கை ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே கட கட முடிச்சிருவாங்க. 2 மணி நேரம் கூட ஆகாது, 1 ஹவர்லேயே முடிச்சிருவாங்க அவங்க. அவங்க படிக்கிறத நீங்கள் கேளுங்க, என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத. இது தமிழ் படிச்சிட்டியா, இங்கிலீஷ் படிக்கிறியா, என்ன படிக்கிற அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. அப்போது அவங்களுக்கும் வந்து அம்மா கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க படிக்கிறத அம்மா கவனிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க கரெக்டாக படிப்பாங்க. எல்லா ஹோம்ஒர்க்கையும் கரெக்டாக முடிப்பாங்க. எந்தெந்த ஹோம்ஒர்க் முடிச்சிருக்குங்கிறத செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது பசங்க ஹோம்ஒர்க்கை ஸ்கிப் பண்ணாமல் எல்லா ஹோம்ஒர்க்கையும் படிப்பாங்க, எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுப்பாங்க. உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள வந்து அடித்து உதச்சி படிக்க வைக்கிறத விட நம்ம பக்கத்தில் உட்காந்து அவங்க கூட பேசிக்கிட்டே படிக்க வச்சோம்னா அவங்க கடகடன்னு படித்து முடிச்சிருவாங்க. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.